நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் 25 தொடங்கியது. இதில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா, ஒரே நாடு ஒரே தேர்தல் உட்பட மசோதாக்கள் குறித்து விவாதிக்க மத்திய அரசு திட்டமிட்டிருந்தது. கூட்டத்தொடரின் முதல் நாளே எதிர்க்கட்சிகள் அதானி விவகாரம் குறித்து பரவலாக பேசத் தொடங்கினர். கடந்த வாரம் முழுவதும் இரு அவைகளும் முடங்கிய நிலையில் இந்த வாரத்தின் முதல் நாளான இன்று இரு அவைகளும் தொடங்கின. முற்பகல் 11 மணிக்கு தொடங்கிய லோக்சபாவில் அதானி விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டதால் நண்பகல் 12 மணி வரை அவை ஒத்திவைக்கப்படுவதாக அவைத்தலைவர் அறிவித்தார். மேலும் ஹங்கேரி அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸ் நிதியளிக்கும் அமைப்புகளுடன் சோனியாவுக்கு தொடர்புள்ளதாக பாஜக குற்றம் சாட்டியது. 12 மணிக்கு அவை நடவடிக்கைகள் தொடங்கியதும் JP Nadda தேசவிரோத சக்திகளுடன் யார் யாருக்கு தொடர்பு இருக்கிறது என்ற விஷயத்தை அவையில் விவாதிக்க வேண்டும் என்று தொடங்கி வைத்தார். அடுத்ததாக பாஜக எம்பிக்கள் காங்கிரசின் மூத்த தலைவர் ஒருவருக்கும் சோரசுக்கும் தொடர்பு என அறிக்கை வந்துள்ளது, எனவே இது குறித்து விளக்கம் தேவை என கேள்விகளை அடுக்கினர். இதனையடுத்து கூச்சலிடத் தொடங்கிய காங்கிரஸ் கட்சியினர் அமளியில் ஈடுபட்டனர். பதிலளிப்பதற்காக காங்கிரஸ் மூத்த தலைவர் கார்கே செய்த செயல்தான் அவையில் சிரிப்பலையை மூட்டியது. இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்க எழுந்த காங்கிரஸ் எம்பி கார்கே குறிப்பிட்ட உறுப்பினர் அவையில் இல்லாத போது அவரை பற்றி பேசக்கூடாது என கூறினார். ஷாக்கான சபாநாயகர் எந்த உறுப்பினர் அவையில் இல்லை என கேட்டார். அதற்கு பதிலளிக்காத கார்கே நாடாளுமன்ற விதி பற்றிய புத்தகத்தை எடுத்து வைத்து படிக்க ஆரம்பித்தார். இதனை பார்த்த பாஜக எம்பிக்கள் எழுப்பிய சிரிப்பலையில் அவையே மூழ்கியது. இதன் பின் எழுந்த பாஜக எம்பி சுதான்ஷு திரிவேதி கார்கே நாங்கள் எந்த உறுப்பினரையும் குறிப்பிடாத போது கார்கே அந்த உறுப்பினர் அவையில் இல்லை என்று யாரை குறிப்பிடுகிறார் என மடக்கினார். இதனை சற்றும் எதிர்பாராத கார்கே செய்வதறியாது திகைத்தார். இந்த விவாதத்தின் போது ragulganthi அவையில் இல்லை என்றாலும் அவரைத்தான் ஆளும் தரப்பு குற்றம் சொல்கிறது என்று கார்கே காட்டிக் கொடுத்து விட்டார் என்று பலரும் நக்கல் அடிக்க தொடங்கினர். இதன் பிறகு தனது வழக்கமான ஆயுதத்தை எடுத்த எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து லோக்சபா மற்றும் ராஜ்யசபா பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பின்னரும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கூச்சல் குழப்பங்களை ஏற்படுத்தியதால் பிற்பகல் 3 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மேலும் அதானி மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பார்லிமெண்ட் கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்து மோடி அதானிக்கு எதிராக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டனர். இந்த நிலையில் அவை நடவடிக்கைகள் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்படுவதாக லோக்சபா மற்றும் ராஜ்யசபா தலைவர்கள் அறிவித்தனர். ragulganthi க்கு இந்த விஷயம் இன்று நாடாளுமன்றத்தை குலுங்க வைக்கும் என்பது முன்பே தெரியும் என்பதால் அவர் அவைக்கு வராமல் தப்பியிருக்கிறார். ஆனாலும் மூத்த தலைவரான கார்கே அவரை சிக்கலில் கோர்த்து விட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
चाहता हूं कि हमारी तरफ से सदन के किसी सदस्य का नाम नहीं लिया गया है। यदि माननीय नेता प्रतिपक्ष ने बोला है तो इसका अर्थ होता है कि उन्होंने स्वतः स्वीकार किया है कि जो सदन के अनुपस्थित सदस्य उनमें से कोई है। हमारी तरफ से किसी सदस्य का नाम नहीं लिया, हम सिर्फ इस चर्चा का आग्रह कर रहे हैं।